மக்களே அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் ஒரு மாவீரர் குடும்பம் அவங்கள்ட்ட போகிறோம், வாங்க பார்க்கலாம். இதான் அவங்களோட வீடு. ஒருக்கா அவங்களோட வீட்டை ஒருக்கா பாருங்க. இதான் அவங்களோட வீடு. இதான் அவங்களோட வீடு. இப்போ நாங்கள் அவங்களோட வீட்டை போய் என்னென்னு கேட்போம் அவங்கள்ட்ட. இவங்க தான் இந்த அம்மா தான். இந்த அம்மாவுக்கு வந்து மூன்று பிள்ளைகள் இயக்கத்திலேருந்து செத்துருக்காங்க. மூன்று பிள்ளைகள். அந்த அம்மாட்டே நாங்கள் கேட்போம். வணக்கம் அம்மா. அங்கே கையை கொடுங்க.
வணக்கம். எனக்கு மூன்று ஆம்பளை பிள்ளைகள். அவங்க இயக்கத்தில் போன மாதிரி அவங்க செத்துட்டாங்க.
மாவீரர்.
எனக்கு மாவீரர், நாங்கள் மாவீரர் குடும்பம்.
இவங்க வந்து மாவீரர் குடும்பம். சொல்லுங்க.
என் கணவர் கேள, அவருக்கு கேன்சர், வாயில் கரண்ட் பிடிச்சி அவர் கதைக்க மாட்டார். வேலையில் ஒன்றும் செய்யலை. அவருக்கு கரண்ட் பிடிச்சி நாக்கு எல்லாம் நாக்கெல்லாம் இழுத்துட்டு நாக்கெல்லாம். அவர் தொழில் ஒன்றும் செய்ய மாட்டார். நான் நடந்து கொள்ள மாட்டேன். எனக்கு டொய்லெட் போகிறதெல்லாம் சரியான கஷ்டம். நான் கிடந்து கஷ்டப்படுறேன். உங்களால் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. எனக்கு ஒரு வீச்சர் ஒன்று எடுத்து தாங்க எனக்கு. நான் மற்றது நான் எங்கேயும் போகிறதுக்கு உதவி செய்ய கஷ்டப்படுறேன் நான்.
சொல்லுங்க. ஹாஸ்பிட்டல். இந்த அம்மாவுக்கு, அதாவது வந்து இந்த அம்மாவுக்கு ரெண்டு காலும் மேலாது. அப்பாவுக்கு வந்து கேன்சர், அவர் கதைக்க மாட்டார். நான் கேன்சர்.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் போய் ஒரு மாதிரி யாழ்ப்பாணம் போய்.
ஒவ்வொரு மாதமும் கிளினிக் போகணுமா யாழ்ப்பாணம். அவர் கேன்சர், அதுக்காண்டி அதுக்குரிய கிளினிக் போகிற வசதி இல்லையா. இப்போ 3-4 மாதமாக, அதாவது வந்து 3-4 மாதமாக அவர் கிளினிக் போகல. அவருக்கு கரண்ட் பிடிச்சி இந்த நாக்கெல்லாம் இழுத்துட்டு கதைக்க மாட்டேர். ஒரு காட்டுங்க வாய் அவன் காட்டுங்க. அவருக்கு வந்து நாக்கெல்லாம் இழுத்து அவர் கதைக்க மாட்டார். அப்போ இந்த அம்மாவுக்கும் ரெண்டு காலும் இயலாது. அவைக்கு பிள்ளைகளும் இல்லை, ஒரு மகள் தானம். அவையும் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கிறா, கல்யாணம் கட்டி கஷ்டத்தில் இருக்கிறா. அந்த அம்மா வந்து டொய்லெட் போகிறதெல்லாம் அதில் வீட்டுக்குள்ளே தான் எல்லாம் போகிறது. அவைக்கு ஒரு வீல்சேர், அதாவது வந்து அவள் வந்து வீல்சேர் கேட்குறா. மற்றும்படி அவங்க அந்த ஹாஸ்பிட்டல் அங்கே இங்கே போகிறதுக்கு கொஞ்சம் செலவுக்கு கேட்குறாங்க. எதுவும் தொழில் வாழ்வாதாரம் எதுவும் தேவையாம்மா உங்களுக்கு? வாழ்வாதாரங்கள்
ஓ, நான் இருந்த நடந்த இடத்துல இருந்த செய்கிறேன் கோல்.
இல்லை. அந்த அப்பா எதுவும் செய்வார். அப்பாவுக்கு வாழ்வாதாரம் எதுவும் தந்தால் செய்வீங்களா?
ஆ.
என்ன என்ன வாழ்வாதாரம் எதிர்பார்க்குறீங்க?
என்னது?
ம்.
கோழி வளர்ப்பு ஏதாச்சும் என்ன உங்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை கேளுங்க, என்ன வேணுமெண்டு.
ஒரு
அந்த அப்பா வந்து அவருக்கு வந்து தொழிலுக்கு போக இயலாது. அவர் வந்து வீட்டில் வந்து இந்த கோழி வளர்ப்பு அதுகளுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து உதவி கேட்குறார். எங்கள் புலம்பெயர் மக்களே, உங்களால் முடிஞ்சது, அதாவது உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த அம்மாக்கும் அப்பாவுக்கும், உங்களால் ஏண்ட உதவியை இந்த அம்மாக்கும் அப்பாவுக்கும் செய்யுங்க. ஏன்னு சொன்னால் எங்களோட ஈழத்து நாட்டில் நிறைய மக்கள் இருக்கிறாங்க பசி பட்டினியுடன். இன்னும் இன்னும் சில குடும்பங்களை, முன்னாள் போராளி குடும்பங்கள் எல்லாம் இருக்குது. நாங்கள் இதுக்கு இன்னும் அதை அதாவது அதை கொண்டு நாங்கள் இன்னும் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவோம். அதாவது எங்களோட ஈழத்து தமிழ் மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. அதாவது வந்து நீங்கள் வந்து புலம்பெயர் நாட்டில் இருக்கிறீங்க, வெளிநாடுகளில் இருக்கிறீங்க, உங்களால் வேண்ட உதவிகளை இந்த மக்களுக்கு செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பாய்.